ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
திரு CP Radhakrishnan அவர்கள் கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி. மிக நீண்ட காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர். அவரோடு அவருடைய தேர்தலிலெல்லாம் அந்த தேர்தல் பொறுப்புகளை ஏற்று அந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக இருந்து பணிபுரியக்கூடிய, அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய அனுபவம் எல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகுந்த மகிழ்வை அளிக்கிறது. அவர் வெற்றி பெறுவது என்பது நிச்சயமாகிவிட்ட இந்த சூழலில் அவருக்கு முன்பாகவே வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும், ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதற்கு நேரடியாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் நேரில் சென்று அவரை பார்ப்பதற்காக செல்கிறோம். யாரை வேட்பாளராக அறிவிச்சாலும் உடனே இது தேர்தலுக்காக கொடுக்கிறது. வருஷம் முழுக்க நம்ம நாட்டில் வருஷம்னு சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும்போது எது பிஜேபி பண்ணாலும் அது தேர்தலுக்காக அப்படின்னு சொல்றது வழக்கமான வாடிக்கையான ஒரு விஷயம்தான். அதனால இதுல தேர்தல் வருது இல்லை என்பதெல்லாம் தாண்டி இது தமிழகத்திற்கு எவ்வளவு ஒரு பெரிய வாய்ப்பு. ஏனென்றால் மறைந்த ஐயா காமராஜர் அவர்களுக்கு பின்பாக மிக நீண்ட காலம் தேசிய அரசியலில் ஒரு தேசிய முக்கிய பொறுப்புகளுக்கு செல்லக்கூடிய தமிழர்கள் என்பது எண்ணிக்கை மிக மிக குறைவானது. காங்கிரஸ் கட்சியிலே கூட ஒரு சில நபர்களை தவிர நம்ம வேற யாரையுமே முடியாது. இப்போது பாரதிய ஜனதா கட்சி அந்த நிலைமையை மாற்றிக்கொண்டு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் நினைப்பதாலும் தமிழகத்திற்கு இம்மாதிரியான அரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க துவங்கி இருக்கிறது.
மேடம், அதே போல முன்னாள் துணை ஜனாதிபதி தற்பொழுது வரை இருப்பதற்கு காரணமே தெரியலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எதிர்கட்சி விமர்சனத்தை வச்சிருக்காங்க. ஆனா அவர் ராஜினாமா பண்ணி தற்போது வரையும் அவரை பத்தி செய்தி வந்து முடிவு வந்து.
இதெல்லாம் ஒரு காரணங்களா? துணை ஜனாதிபதி அவர்கள் முன்னால் இருப்பவர், அவர் ஓய்வு பெற்றதுக்கான காரணம் என்ன? உடல்நல அப்படிங்கறத காரணத்தை காட்டி தான். அதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட போய் டெய்லி இவங்க என்ன இன்டர்வியூவா கேட்பாங்க? இது அர்த்தமில்லாத ஒரு விஷயம். அது தமிழ் தமிழர்கள் என்று பேசுகின்ற இந்த நேரத்தில் ஒரு தமிழருக்கு அவர் ஆதரவு அளிக்க வேண்டும். இதற்கு முன்பாக கூட பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அந்த கட்சி இன்று இருக்கக்கூடிய திருமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால் ஒரு தமிழருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்கும் என நாங்கள் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.